Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், லதா நடித்து முதல் இடத்தை பெற்ற பிளாக்பஸ்டர் படம் எது அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் நடிகை லதா நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் உலகம் சுற்றும் வாலிபன் இரநூத்தி பதினேழு நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நேற்று இன்று நாளை நூற்றி பத்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் சிரித்து வாழ வேண்டும் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் உரிமை குரல் இரநூத்தி முப்பது நாள் மதுரையில் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் பல்லாண்டு வாழ்க நூற்றி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் நினைத்ததை முடிப்பவன் நூற்றி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் நீதிக்கு தலைவணங்கு நூற்றி இருபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மீனவ நண்பன் நூற்றி பதினேழு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் வருவான் வடிவேலன் நூற்றி ஐம்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் நீயா நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அழகே உன்னை ஆராதிக்கிறேன் நூறு நாள் ஓடியது. இவையெல்லாம் லதா இளமையில் நடித்த படங்கள். இந்த பதினோரு படங்களும் லதா நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படங்களாகும். இவற்றில் மாபெரும் வெற்றி படம் என்று சொல்லும் பொழுது உரிமை குரல், உலகம் சுற்றும் வாலிபன், வருவான் வடிவேலன் ஆகிய மூன்று படங்கள் இடம்பெறுகின்றன. இவற்றில் லதா நடித்து முதல் இடத்தை பிடிக்கும் படம் என்று பார்க்கும் பொழுது இரண்டு படங்கள் வருகின்றன. ஒன்று உலகம் சுற்றும் வாலிபன், இரண்டு உரிமை குரல். இந்த இரண்டு படங்களுமே நல்ல வசூலுடன் ஓடி சாதனை படைத்த படங்களாகும். இருந்தாலும் உலகம் சுற்றும் வாலிபன் சற்று கூடுதலாக நன்றாக வசூலுடன் சாதனை நிகழ்த்திய படமாகும். உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. எனவே லதா நடித்து அதிக நாட்கள் ஓடி முதல் இடத்தை பிடித்த பிளாக் பஸ்டர் படம் என்று சொல்லும் பொழுது உலகம் சுற்றும் வாலிபன் படமே இடம்பெறுகிறது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு அழகுடன் சந்திக்கிறேன். நன்றி.